அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். படைப்பு முதல் கிறிஸ்துவரே அப்படிங்கிற பாடத்தில் இன்றைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். கடவுள் எப்படி சரித்திரத்திலே ஆண்டவர் இந்த இரட்சகரை கொண்டு வருவதற்காக செயல்பட்டு கொண்டே வந்தார் அப்படிங்கிறத நம்ம மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக பார்த்துட்டு பழைய ஏற்பாட்டினுடைய கடைசி பகுதியையும் புதிய ஏற்பாட்டினுடைய துவக்கத்தையும் அந்த டிரான்சாக்ஷன் பீரியடை இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் பாவத்தை விழுந்துவிட்ட மனுக்குலத்தை மீட்பேன் அப்படின்னு சொல்லி வந்து ஆண்டவர் சொல்லியிருந்தார் இல்லையா? அதை எப்படி பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் படிப்படியாக அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி வருகிறார், அதை எப்படி நிறைவேற்றுவதற்காக எல்லா காரியங்களையும் செய்கிறார் அப்படிங்கிறத தான் நாம் வந்து பழைய ஏற்பாடு முழுக்க நாம் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறோம். இதில் ஆண்டவர் நேரிடையாக ஆபிரகாம் மாதிரியான நபர்களிடத்திலே பேசக்கூடிய காரியங்களை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும் ஆண்டவர் வந்து இரட்சகரை கொண்டு வருவதற்காகத்தான் இதெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நாம் மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு சில நேரங்களில் நாம் இஸ்ரவேல் மக்களுடைய தோல்வி, அவங்களுடைய கஷ்டம் மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அந்த மக்கள் வந்து ஒரு தோல்வி அடைஞ்சிட்டாங்க போல, அந்த மக்களை வந்து கடவுள் என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா வெறுத்து விட்டார் போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம பார்த்து அதெல்லாம் ஒரு டவுன் சைடான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். அல்லது ஒருவேளை அந்த மாதிரியான காரியங்கள் ஆண்டோட கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்லலாம் நம்ம பல நேரங்களில் நினைக்கிறோம். ஆனால் நம்ம வேதாகமத்தை நாம் கவனமாக பார்ப்போமானால் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுடைய எல்லா காரியங்களிலும் செயல்பட்டு இரட்சகரை கொண்டு வருவதற்கு ஆண்டவர் எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். முதலாவது இந்த இஸ்ரவேலர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எகிப்தில் போய் அவங்க அடிமைப்பட்டாங்க. அவங்க எகிப்துக்கு போகும்போது நல்லபடியாக தான் போனாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும் இல்லையா? யோசேப்பு எகிப்துக்கு முன்னாடி போகிறாரு, அப்புறம் அந்த யாக்கோபுடைய காலகட்டத்தில் நல்லபடியாக போகிறாங்க, பின்னாடி வந்து அவங்க அடிமைப்படுறாங்க. ஆனால் அந்த நாட்களில் வந்து எகிப்து ரொம்ப முக்கியமான ஒரு இடமாக இருந்தது. எகிப்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எகிப்தில் தான் முதல் முதலாக இந்த பப்பைரஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த பேப்பரினுடைய ஒரு முன்னோடி இல்லையா, அது முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பப்பைரஸில் தான் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கற்கள் எழுதி கொண்டு இருந்தாங்க, களிமண் அந்த மாதிரி எழுதிக்கிட்டு இருந்தாங்க, வெண்கல தகடுகள் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அதில் ரொம்ப கொஞ்சம் தான் எழுத முடியும். ஆனால் இந்த பப்பைரஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்த பொழுது தான் அதில் வந்து ரொம்ப நீளமான விஷயங்கள் எல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள் வந்து அதில் எழுத முடியக்கூடிய ஒரு சூழல் உண்டானது. தோல் சுருள், பப்பைரஸ் இந்த இரண்டுமே வந்து அந்த நாட்களில் வந்து மிக அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு எழுத்து முறை. இந்த பப்பைரஸ் அப்படிங்கிறது எழுதுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி அன்னைக்கு இருந்தது. இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு ஆண்டவர் கானான் தேசத்துக்கு கொண்டு போகக்கூடிய அந்த காலகட்டத்திலே தான் ஆண்டவர் வந்து முதல் முதலாக அவருடைய வார்த்தையை வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து என்ன செய்யப்படுது அப்படின்னா அது பதிவு பண்ணப்படுகிறது, மோசே மூலமாக அது எழுதப்படுகிறது.
அந்த காலகட்டங்களிலே இவ்விதமான அதிகமான விஷயங்களை எழுதுறதுக்கு இந்த பப்பைரஸ் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து பயன்பட்டது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அண்ட் மோசே வந்து ஆண்டவர் எப்படி அங்கே தயார்படுத்தினார் அப்படிங்கிறதையும் கூட நம்ம பார்க்குறோம். இந்த மக்கள் வாராங்க, இஸ்ரவேல் தேசத்தில் பின்னால் வந்து சுதந்திரிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் எல்லாம் கொடுக்கப்படுகிறது. முழு பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும்போது அந்த ஐந்தாகமம் அதுக்கு தொடர்ந்து வரக்கூடிய எல்லா காரியங்களும் அந்த காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதை தொடர்ந்து வரக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் வேதாகமத்திலே எழுதப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கேட்டு எழுதுறாங்க. அதிலிருந்து நம்ம தொடர்ந்து நம்ம வேதாகமத்தை நம்ம பார்க்கும் பொழுது கடைசியாக அவங்க போன முறை இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம பார்க்கும்போது அவங்க அடிமைப்பட்டு போனது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா நம்ம பார்த்தோம். ஆண்டவர் அவங்கள என்ன செய்ய சொல்லியிருந்தாரு, அதுபடி அவங்க செய்யாத நிலையில இந்த மக்கள் இரண்டு நாடுகளாக பிரிந்த நிலையில இரண்டு நாடுகளுமே வெவ்வேறு காலகட்டத்தில் அடிமைப்பட்டு அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா வேறு நாடுகளுக்கு அடிமைப்பட்டு போனாங்க. இந்த அடிமைப்பட்டு போகும்போது முதலாவது வடக்கு ராஜ்யம் இஸ்ரவேல் அவங்க வந்து அடிமைப்பட்டு போகிறாங்க. அப்படி அடிமைப்பட்டு அவங்க போகிறவங்க அப்புறமா என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா அவங்க எல்லா இடங்களிலும் சிதறி போயிடுறாங்க. அவங்க வந்து திரும்பவும் வந்து அவங்க பழைய இடத்துக்கு வரலை. பல நபர்கள் எங்கே பார்த்தாலும் அவங்க சிதறி போகிறாங்க. இப்படி சிதறி போகும்போது என்ன நடக்குது அப்படின்னா இந்த உண்மையான கடவுளை குறித்த ஒரு என்ன இப்படி ஒருத்தர் இருக்கிறார், இந்த மாதிரியான ஒரு பார்வை இருக்குது அப்படிங்கிறது இங்கே எங்கெல்லாம் போகிறாங்களோ அந்த இடங்களில் எல்லாமே வந்து பரவுது அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறமா இந்த யூதா இல்லையா, இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அடிமைப்பட்டு போகிறாங்க. இவங்க வந்து பாபிலோனில் போய் என்ன செய்கிறாங்க, 80 வருடங்கள் வந்து இவங்க அடிமைகளாக இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த வருடங்களில் நடந்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து தேவாலயம் அப்படிங்கிற ஒன்று இருந்தது. அப்போ அவங்க வந்து என்ன செய்வாங்க, கோயிலுக்கு போவாங்க, பலி கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இவர்கள் அடிமையாக போன அந்த காலகட்டத்திலே இது எல்லாமே உடைத்து தரைமட்டமாக்கப்பட்டது. அங்கே ஒன்றும் கோயில்லாம் ஒன்றும் கிடையாது. 80 வருஷம் வேற ஒரு நாட்டில் போய் அவங்க அடிமையாக இருக்கிறாங்க. ஆனால் அங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, அங்கே ஆசாரியர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, லேவியர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வேறு வேலைகள் எதுவுமே தெரியாது. இவங்க எல்லாமே முழுக்க முழுக்க இந்த கோயிலில் உள்ள வேலைகள் செய்து கொண்டு இருந்தவங்க. இப்போ அப்படிப்பட்ட நிலையில என்ன செய்யறது, இவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு வேலை, அவங்க வந்து இந்த பக்திக்குரிய வேலை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசித்த பொழுது அப்படிப்பட்ட நேரத்தில் தான் அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேதாகமத்தை கற்கக்கூடியவர்களாகவும் அந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள காரியங்களை கற்கக்கூடியவர்களாகவும் ரொம்ப முக்கியமாக அதை ஸ்கிரைப்ஸ், அதாவது அதை எழுதி காப்பி எடுக்கக்கூடியவங்களாகவும் அந்த மாதிரிப்பட்ட நபர்களாக மாறினாங்க. இந்த நிலையில தான் அவங்க அங்கே இருக்கும் பொழுது ஜெப ஆலயங்கள், தேவாலயம் அப்படிங்கிற ஒன்று இல்லாத நிலையில ஜெப ஆலயங்கள் அங்கங்கே உருவாக ஆரம்பித்தது. அவங்களுடைய பக்தியை வந்து அவங்க தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்காக ஜெப ஆலயங்களை உருவாக்குனாங்க. இந்த ஜெப ஆலயங்கள் உருவாக்கப்பட்டு இந்த ஜெப ஆலயங்களில் வந்து மக்கள் ஒரு குறிப்பிட்ட நாளிலே கூடி அங்கே வந்து பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு பகுதியை வாசித்து, சங்கீதங்களை வாசித்து அவங்க தியானிக்க ஆரம்பித்தாங்க. இப்படித்தான் ஜெப ஆலயங்கள் உருவாச்சு. இந்த ஜெப ஆலயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆசாரியர்கள், லேவியர்கள் இவங்க போய் இந்த வேத வசனங்களை வாசித்து அதை வியாக்கியானம் பண்ணக்கூடிய நபர்களாக மாறினாங்க.
நமக்கு அவங்களுக்கு கோவில் இல்லை, கோவிலில் பலி கொடுப்பதற்கு இடம் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில தான் உதடுகளின் பலியாகிய ஸ்தோத்திர பலி மாதிரியான ஐடியாலாம் அங்கே வந்து முக்கியத்துவம் பெற ஆரம்பித்தது. அப்போ இவங்க வந்து இங்கே இந்த ஜெபாலயங்கள் இங்கே வைத்து இப்படி தங்களுடைய பக்தியை அவங்க வளர்க்குறாங்க. நிறைய காப்பீஸ், நிறைய மீண்டும் மீண்டுமாக அந்த பழைய ஏற்பாடு வந்து பல பிரதிகள் அந்த காலகட்டத்திலே எடுக்கப்பட்டது. அவங்களுடைய ஒரிஜினல் லாங்குவேஜில் எழுதப்பட்ட அந்த லாங்குவேஜில் எடுக்கப்படுது. பின்னால் 80 வருடங்களுக்கு அப்புறமாக அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா மீண்டுமாக அவங்க என்ன செய்கிறாங்க, திரும்பவும் வராங்க. திரும்ப வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாபிலோனிய அரசாங்கம் வந்து முழுவதுமாக மறைந்து மேதியா பெர்சியா அவங்க வராங்க. அவங்க வரும்பொழுது இந்த பெர்சிய ராஜ்யம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இஸ்ரேல் மக்களை வந்து ஃப்ரீ பண்ணிடுறாங்க. நீங்கள் உங்களுடைய நாட்டில் போய் வாழணும்னா வாழலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சலுகை கொடுத்து நீங்கள் உங்களுடைய நாடு பகுதிகளில் போய் வாழுங்க. இவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் நாடு இருக்குது, பெர்சியர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் நாடு இருக்குது. ஆனால் நீங்கள் வேணால் உங்களுடைய நாடுகளில் உங்களுடைய இடங்களில் போய் வாழுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஃப்ரீ பண்ணி விடுறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் வந்து இந்த மக்கள் மீண்டுமாக எருசலேமுக்கு திரும்பி வந்து அந்த பகுதிகளுக்கு, யூதேயா பகுதிக்கு திரும்பி வந்து அவங்க மீண்டுமாக அங்கே எருசலேமிலே கோவிலை கட்டுவதையும் அங்கே எருசலேமை சுற்றி அவங்க வந்து மதில்களை கட்டுவது எல்லாமே நம்ம பார்க்குறோம். அந்த சூழ்நிலையில் வந்து நம்ம பார்க்கும்போது அது கொஞ்ச நாள் வந்து அந்த மீண்டுமாக அந்த கோவில்கள் வந்து அந்த இதெல்லாம் கட்டப்படுது. அது கட்டப்பட்டதுக்கு அப்புறமா வந்து கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா வந்து இவங்க மேதியா பெர்சியாவுடைய அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து வீழ்ச்சி அடைந்து கிரேக்கர்களுடைய கட்டுப்பாட்டிலே வந்து இது எல்லாமே வருது. இந்த கிரேக்கர்கள் வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா, கிரேக்கர்கள் வந்து அவங்களுடைய மொழியின் மீது மிகுந்த பற்றுள்ளவர்களாக இருந்தாங்க. ரொம்ப முக்கியமாக இலக்கியத்தின் மீது அவங்க மிகவும் பற்றுள்ள நபர்களாக இருந்தாங்க. வெறுமனே அவங்களுடைய இலக்கியம் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கிற எல்லா விதமான இலக்கியங்களிலேயும் அவர்கள் மிகவும் பற்றுள்ள நபர்களாக இருந்தாங்க. வாசிப்பதிலே, மற்ற இலக்கியங்களை தேடுவதிலே அக்கறை உள்ள நபர்கள். இப்படிப்பட்ட நபர்கள் அலெக்சாண்டர், மகா அலெக்சாண்டர் அவர் மூலமாக வந்து என்ன செய்யுது அப்படின்னா கிரேக்க ராஜ்யம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா வருது. இந்த கிரேக்க ராஜ்யம் வரும்பொழுது கிரேக்க மொழியை வந்து அவங்க ரொம்ப நேசித்தனால அந்த கிரேக்க மொழியை வந்து எங்கே போனாலும் அவங்க வந்து இந்த மொழியை பரப்ப ஆரம்பித்தாங்க. எல்லா இடங்களிலேயும் வந்து இந்த கிரேக்க மொழியை பரப்புவதற்கு அப்படின்னு சொல்லி ஆங்காங்கே வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா காலனைசேஷன், காலனிகளை அமைத்து அங்கே வந்து அந்த கிரேக்க மொழி வந்து பரப்பப்படுகிறது. கிரேக்கர்களுடைய அவங்களுடைய லிட்ரேச்சர் அது எல்லா இடமும் அவங்களுடைய அந்த இது வந்து பரப்பப்படுவதை நம்ம பார்க்கிறோம். அந்த காலகட்டத்திலே கிரேக்க மொழி அப்படிங்கிறது இன்றைக்கு எப்படி ஆங்கிலம் வந்து ஓரளவுக்கு உலகம் முழுக்க பெரும்பாலான மக்களால் புரிந்து கொள்ளக்கூடிய பேசக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறதோ அந்த மாதிரி கிரேக்க மொழி அப்படிங்கிறது அன்றைக்கு பெரும்பாலான இடங்களிலே பரவ ஆரம்பித்தது. ஒரு பிஸ்னஸ் லாங்குவேஜாக, ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜாக அந்த மாதிரி கிரேக்க மொழி அப்படிங்கிறது பரவ ஆரம்பிச்சது. கிரேக்க அந்த லிட்ரேச்சரும் மிக மிக வேகமாக பரவ ஆரம்பிச்சது.
இந்த நிலையில வந்து நம்ம பார்க்கும் பொழுது இந்த மக்கள் கிரேக்கர்கள், நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கிரேக்கர்கள் வந்து ரொம்ப லிட்ரேச்சரில் ஆர்வம் உள்ளவங்களாக இருந்தனால அவங்க பின்னால் அலெக்சாண்டரோட அவருடைய காலகட்டத்துக்கு அப்புறமாக டோலமிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு குரூப் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த கிரேக்க அரசாங்கம் நாலாக பிரியுது. அதில் ஒரு பகுதி அதில் அவங்க என்னன்னா அவங்களுக்கு வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய லிட்ரேச்சர் எல்லாத்தையுமே அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா சேகரிக்கிறாங்க. அதை சேகரித்து அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா அலெக்சாண்ட்ரியா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பெரிய லைப்ரரி வந்து ஒன்று உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கும் பொழுது அதில் பழைய ஏற்பாட்டையும் அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவர்கள் அதையும் கூட கலெக்ட் பண்ணி அதை கிரேக்க மொழியில் அவங்களும் கூட என்ன செஞ்சுருந்தாங்க அப்படின்னா டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருந்தாங்க. கிரேக்க மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டது. அப்போ அந்த மாதிரி வந்து பழைய ஏற்பாடு அப்படிங்கிறது இந்த விதமாக வந்து கிரேக்க மொழியில் வந்து ப்ரிசர்வ் பண்ணப்பட்டது. அன்றைக்கு அவங்க வந்து ஸ்காலர்ஸை வச்சு என்ன செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப அக்யூரேட்டாக அவங்களோட டிரான்ஸ்லேஷன் வந்து பார்க்கும்போது எந்த விதமான பிழையும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு அக்யூரேட்டாக அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா டிரான்ஸ்லேட் பண்ணி அதை வந்து என்ன செஞ்சுருந்தாங்க அப்படின்னா வச்சுருந்தாங்க. ஆக முன்னாடி வந்து பழைய ஏற்பாடு அப்படிங்கிறது வந்து எபிரேய மொழியில் மற்ற மொழியில் இருந்தது. இப்பொழுது கிரேக்க மொழியாக வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு என்ன செஞ்சிருக்குது அப்படின்னா அது வந்து பத்திரமாக அவங்க வைக்கப்பட்டிருக்கிற அந்த நிலையை வந்து நம்ம பார்க்குறோம். பின்னால் வந்து அடுத்தால கிரேக்கர்களுடைய காலகட்டம் முடிவடைகிறது. கிரேக்கர்களுடைய காலகட்டம் முடிவடைந்து ரோமர்களுடைய காலகட்டம் ஆரம்பிக்குது. ரோமர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கிரேக்கர்களை வந்து அவங்க பிடிச்சி ரோமர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது ரோமர்கள் அரசியல் ரீதியாக அவங்க வந்து முக்கியமான நபர்களாக ஆட்சி புரியக்கூடிய நபர்களாக வந்து என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா ரோம அரசாங்கம் வந்துடுச்சு. ஆனால் கிரேக்க மொழியை வந்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. கிரேக்க மொழி அப்படிங்கிறது எப்படி அது வந்து ஒரு அஃபீஷியல் லாங்குவேஜாக எல்லா இடமும் பேசக்கூடிய ஒரு இதாக இருக்குது. அதனால் அந்த கிரேக்க மொழி அப்படியே இருந்துச்சு. ரோமர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தபோது அவங்க செஞ்ச மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எல்லா இடங்களும் துண்டு துண்டாக சிதறி கிடந்த ஒரு நிலையில இருந்தது. ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் இல்லாமல் இருந்தது. ரோமர்களுடைய ரொம்ப முக்கியமான ஒரு வேலையே வந்து ரோடு போட்டது தான். All roads leads to Rome அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஒரு பழமொழியே உண்டு. எல்லா ரோடுகளுமே வந்து ரோமாபுரிக்கு போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க அதை முக்கியத்துவப்படுத்தி தான் வந்து எல்லா இடமும் ரோடு போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோமர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கடற்பாதைகளையும் வந்து அவங்க கடலில் வந்து முன்னாடி கடற்கொள்ளையர்கள் அது இதுன்னு சொல்லி பயங்கர பிரச்சனைகள் இருந்தது. ரோமர்கள் தங்களுடைய இராணுவ வீரர்களை கடற்பகுதிகள் எல்லா இடங்களிலையும் நிறுத்தி வைத்து இந்த கடற்கொள்ளையர்களுடைய கொட்டத்தை எல்லாம் அடக்குனாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ரோமர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மெயின்லி வந்து பிஸ்னஸ் பீப்புள். அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா நீங்கள் என்ன பிஸ்னஸ்னாலும் பண்ணிக்கோங்க, என்னமோ பண்ணிக்கோங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரியை கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை உள்ள நபர்கள் தான். அதனால அவங்க மக்களுக்கு வந்து இந்த ரோடெல்லாம் போட்டு கொடுக்கறது, கடலில் வந்து பிஸ்னஸ் நடக்கிறதுக்காக பிரச்சனை எல்லாம் ஆக்குறது, அந்த மாதிரி நீட்டாக ஆக்கி விட்டாங்க. அதனால பிரயாணம் செய்வது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு போவது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இயல்பான ஒரு விஷயமாக ரொம்ப ஈஸியாக ரோடு மூலமாக மற்ற இடங்களுக்கு போகலாம் அப்படிங்கிற சூழலை வந்து ரோமர்கள் உருவாக்குனாங்க. இப்படிப்பட்ட இந்த காலகட்டம் இதில் வந்து நம்ம பார்க்கும் பொழுது பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும்போது மல்கியா தான் கடைசியாக தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய நபராக இருக்கிறார். மல்கியா என்ன செய்கிறார் அப்படின்னா மீண்டுமாக மல்கியா இந்த இரட்சகர் வருவார் என்பதை குறித்து அவர் வந்து என்ன செய்றார் அப்படின்னா தீர்க்க தரிசனம் சொல்றார். தேவனால் வாக்கு பண்ணப்பட்ட மீட்பர் வருவார் அப்படின்னு சொல்லி வந்து மீண்டுமாக அவங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துறார். அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற மீட்பருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவதற்காக ஒரு நபரையும் ஆண்டவர் அனுப்புவார் என்பதை குறித்தும் கூட என்ன செய்றார் அப்படின்னா மல்கியா தீர்க்க தரிசனம் பண்றார், தீர்க்க தரிசனம் சொல்றார். மல்கியாவுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 400 வருடங்கள் ஆண்டவர் எந்த தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் இஸ்ரேல் மக்களிடத்துல பேசவே இல்லை. ஆனால் ஆண்டவர் தொடர்ந்து என்ன செய்து கொண்டே இருந்தார் அப்படின்னா இந்த சரித்திரத்தினுடைய பின்னணியில இரட்சகரை அனுப்பும்படி செயல்பட்டு கொண்டே இருந்தார். நம்ம இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த கிரேக்க மொழி வந்து எல்லா இடமும் பரவுவது, அது மட்டும் இல்லாமல் ரோம சாலைகள் வந்து எல்லா இடமும் வந்து இணைக்கப்படுவது, பழைய ஏற்பாடு வந்து கிரேக்க மொழியிலே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்படுவது, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக இந்த ஜெப ஆலயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ஜெப ஆலயங்கள் பாபிலோனிலிருந்து அவர்கள் வரும்பொழுது அவங்க வந்து அங்கே ஜெப ஆலயங்கள் ஆரம்பித்தவங்க இங்கே அதை பழகிட்டாங்க அப்படிங்கிறனால அந்த ஜெப ஆலயங்களும் என்ன செய்யப்பட்டது அப்படின்னா இங்கே வந்ததுக்கு அப்புறமும் அந்த ஜெப ஆலயங்கள் அப்படிங்கிறது எல்லா இடமும் பல இடங்களில் இந்த ஜெப ஆலயங்கள் செயல்பட ஆரம்பித்தது. இந்த ஜெப ஆலயங்கள் ஏன் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த பகுதிகளை நம்ம பார்க்கும் பொழுது, முக்கியமாக பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டு பகுதியை முடிக்கிற நேரங்களிலே நமக்கு வந்து இந்த ஜெபாலயம் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியும். அப்போ இது எல்லாமே வந்து சுவிசேஷம், அது ஆண்டவருடைய வார்த்தை எல்லா மக்களுக்கும் போய் கிடைப்பதற்கு ஆண்டவர் பண்ணார். ரொம்ப முக்கியமாக இந்த வேதாகம பழைய ஏற்பாடு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டனால அந்த டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு மொழிபெயர்க்கப்பட்டு அந்த மொழிபெயர்க்கப்பட்ட பழைய ஏற்பாடு வந்து பிரதி எடுக்கப்பட்டு பல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல கல்வியாளர்கள் அவங்க வந்து இதை வாசிக்கிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது. இந்தியாவில் இருக்கிற புத்தகங்கள் வரைக்கும் கூட அந்த அலெக்சாண்டிரியாவில் இருந்த அந்த லைப்ரரியில் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்கள் அங்கே போயிருக்குது அப்படின்னா அதுக்கு இன்னொரு அர்த்தம், அங்கே இருக்கக்கூடிய புத்தகங்கள் என்ன செஞ்சிருக்குது, இங்கே வந்திருக்குது. அப்போ பல உலகத்தில் பல இடங்களிலே அதில் இன்ட்ரெஸ்ட் உள்ள நமக்கு என்ன செஞ்சாங்கன்னா காப்பி எடுத்து அந்த மாதிரி என்ன செஞ்சாங்க, வாசிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த 400 வருடங்கள் ஆண்டவர் இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாமே வந்து நடக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஆண்டவர் 400 வருடங்கள் அமைதியாக இருந்த ஆண்டவர் மீண்டுமாக அந்த புதிய ஏற்பாட்டினுடைய அந்த புத்தகத்தில் நம்ம தொடக்கத்தில் நம்ம வாசிக்க ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் மீண்டுமாக மக்களிடத்திலே இடைபட ஆரம்பிக்கிறார். மீண்டுமாக ஆண்டவர் தன்னுடைய மக்களிடத்திலே பேச ஆரம்பித்தது என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம பார்க்கிறோம். அதில் வந்து சகரியா, ஆண்டவர் சகரியாவுக்கு அடுத்து என்ன செய்கிறார் அப்படின்னா ஆண்டவர் தன்னுடைய தூதனை அனுப்பி ஆண்டவர் வந்து சொல்கிறாரு. அவங்க கடவுளுக்கு உண்மையாக பணி செய்த நபர்களாக இருந்தாங்க, கடவுளை நேசித்த கடவுளை விசுவாசித்த பிள்ளைகளாக இருந்தாங்க. ஆண்டவர் அவர்களுக்கு வந்து இந்த யோவான் ஸ்நானகன் பிறப்பான் என்பதை குறித்த ஒரு வாக்குத்தத்தத்தை முன்னறிவிப்பை வந்து என்ன செய்றார் அப்படின்னா அவங்களுக்கு சொல்றார். அவங்களுக்கு அவ்வளவு நாளும் குழந்தை இல்லை இல்லையா? ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவர் அவங்களுக்கு என்ன செய்றாருன்னா உங்களுக்கு இந்த குழந்தை பிறப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லி யோவான் ஸ்நானகனை வந்து என்ன செய்றார் அப்படின்னா சகரியா அவங்களுடைய குடும்பத்திலே, சகரியா எலிசபெத் இல்லையா, அவங்களுடைய குடும்பத்திலே வந்து ஆண்டவர் யோவான் ஸ்நானகன் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா பிறக்க வைக்கிறார். இந்த யோவான் ஸ்நானகனுடைய வேலை இரட்சகருக்கு முன்பதாக சென்று அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தக்கூடிய வேலை. எப்படி வந்து மல்கியா முன்னறிவித்தாரோ அதே விதமாக வந்து இங்கே பிறக்கிறத வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம பார்க்கிறோம். அந்த உலகத்திலே இரட்சகரை கொண்டு வருவதற்கான அந்த நேரம் நெருங்கின பொழுது ஆண்டவர் அங்கே இரட்சகரை இந்த உலகத்திலே கொண்டு வருவதற்கான ஆயத்த பணிகளை செய்கிறதை வந்து நம்ம பார்க்கிறோம். அடுத்தால ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்துவின் தாயாராகிய மரியாளை வந்து ஆண்டவர் ஆயத்தம் செய்கிறார். இங்கே நம்ம மரியாதை நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே கொண்டு வருவதற்கான நேரம் வருகிறது. அப்போ ஆண்டவர் வந்து எப்படி பழைய ஏற்பாட்டிலே தீர்க்க தரிசனத்திலே உரைக்கப்பட்டிருக்கிறதோ அதே விதமாக ஒரு கன்னியினுடைய வயிற்றிலே, ஒரு கன்னி பெண்ணினுடைய வயிற்றிலே கருவாக உருவாகி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறப்பார், உங்களை ரட்சிக்க வரப்போகிற அந்த மீட்பர் இந்த உலகத்திலே வந்து பிறப்பார் என்று தீர்க்கதரிசிகளாலே உரைக்கப்பட்ட அந்த காரியம் நிறைவேறும் வண்ணமாக ஆண்டவர் இந்த உலகத்திலே மீட்பரை கொண்டு வருவதற்கு மரியாள் என்கிற ஒரு கன்னி பெண்ணை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஆண்டவர் தெரிந்து கொண்டு மரியாள் இடத்துல வந்து சொல்றார், அந்த தேவதூதன் மூலமாக அது அறிவிக்கப்படுகிறது, உன்னுடைய வயிற்றிலே ஒரு குழந்தை உருவாகி இந்த உலகத்திலே மீட்க போகிற நபர் பிறப்பார் என்று சொன்ன பொழுது மரியாளுக்கு வந்து புரியலை, எனக்கு இன்னும் திருமணம் ஆகலையே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அங்கே இல்லை, பரிசுத்த ஆவியானுடைய பலத்தினாலே உன்னுடைய கர்ப்பத்திலே வந்து அந்த கரு உருவாகும் அப்படின்னு சொன்ன பொழுது அங்கே மரியாள் உடனடியாக ஆண்டவருடைய சித்தத்திற்கு தன்னை விட்டு கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். அதே விதமாக வந்து நம்ம பார்க்கும்போது மரியாளை திருமணம் செய்வதற்காக காத்திருந்த யோசேப்பிடத்திலும் கூட ஆண்டவர் போய் இதை சொல்கிறத என்ன செய்கிறோம், தன்னுடைய தூதரை அனுப்பி ஆண்டவர் சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். அவர்களை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தினார். ஆண்டவர் அவங்களுடைய மனதை வந்து ஆயத்தப்படுத்தினார். மரியாளை குறித்து நம்ம பார்க்கும்போது அவங்களும் நம்மை போன்ற ஒரு சாதாரண இந்த உலகத்திலே, நம்மை போல் இந்த உலகத்திலே பிறந்த சாதாரண ஒரு பெண் தான். அவங்க ஒரு விசேஷமான ஒரு அவங்க ஸ்பெஷலாக பிறந்த ஒரு பெண்ணெல்லாம் ஒன்றும் கிடையாது, சாதாரணமான ஒரு நபர் தான். ஆனால் அவங்க கடவுளை விசுவாசித்த ஒரு பெண்ணாக இருந்தாங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்த ஒரு பெண்ணாக இருந்தாங்க. ஆண்டவர் மரியாளை எப்படி தெரிந்தெடுத்தார்? ஆண்டவர் ஆபிரகாமை எப்படி தெரிந்தெடுத்தாரோ அதே விதமாகத்தான் ஆண்டவர் மரியாளையும் ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். எதற்காக ஆண்டவர் மரியாளை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க ஒரு கேள்வியை கேட்போமானா அதற்கு நம்ம வேதாகமத்தில் பதில் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா அது கடவுளுக்கு மட்டுமே தெரியும் இல்லையா? ஆண்டவர் எப்பொழுதுமே கிருபையினுடைய அடிப்படையில தான் தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அவருடைய விருப்பத்தினுடைய அடிப்படையில், அவருடைய அனந்த ஞானத்தினுடைய அடிப்படையிலே ஆண்டவர் மரியாள் என்கிற ஒரு பெண்ணை ஆண்டவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய குமாரனை இந்த உலகத்திலே கொண்டு வருவதற்கு ஆண்டவர் என்ன செய்தார் அப்படின்னா தேர்ந்தெடுத்தார். மரியாளும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும், அவர்களுக்கும் ரட்சிப்பு அவசியம்தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இதில் நம்ம பார்க்கறது எல்லாம் என்ன அப்படின்னா, யோவான் ஸ்நானகன் அறிவிக்கப்பட்டதா, யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பு அறிவிக்கப்பட்டதாக இருக்கட்டும், அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை இல்லாத இருக்கிற நிலையிலே ஆண்டவர் அவங்களுக்கு குழந்தையை வாக்குத்தத்தம் பண்றார். அதே மாதிரி மரியாள் இடத்துல இந்த உலகத்துல ஒரு பொழுதும் கேள்விப்படாத ஒரு விஷயத்தை ஆண்டவர் அவங்களுக்கு அறிவித்து ஆண்டவர் என்ன செய்றாரு, அதே விதமாக ஆண்டவர் செயல்பட்டு இந்த உலகத்திலே மீட்பரை கொண்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ இதில் பார்க்கறது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா, நம்முடைய தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, ஆண்டவரால் எல்லாம் கூடும் அப்படிங்கிறது தான். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இது எல்லாத்துலேயும் நம்ம பார்க்குறோம். இது எல்லாவற்றையும் ஆண்டவர் நாம் சரித்திரத்தை பின்னிட்டு நம்ம திரும்பி பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் மக்கள் வந்து சிறப்பாக இருந்த அந்த காலகட்டம், அல்லது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மாதிரி அவங்களுடைய காலகட்டத்திலே சிறப்பாக இருந்த காலகட்டத்தில் மட்டும் ஆண்டவர் சூப்பராக வந்து செயல்பட்டு ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டு வந்தார். அவங்களுடைய டவுன் சைடு, அவங்க வந்து போராடின அல்லது பிரச்சனைகளிலே இருந்த கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அப்படிப்பட்ட காலகட்டத்திலெல்லாம் ஆண்டவர் எதுவுமே செயல்படாமல் சும்மா இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம நினைத்தோம் அப்படின்னா அப்படி அல்ல. எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவர் அவருடைய அனந்த ஞானத்தின்படி ஆண்டவர் செயல்பட்டு கொண்டே வந்து கொண்டிருந்தார். எல்லாமே வந்து மிக சிறப்பாக ஆண்டவர் இந்த உலகத்தை வந்து ஆண்டவருடைய இரட்சகரை இந்த உலகத்திலே நம்முடைய இரட்சகரை கொண்டு வருவதற்கும் அவரை குறித்த செய்தி இந்த உலகம் முழுக்க ஏற்கனவே அவர் வரப்போறார் அப்படிங்கிற செய்தியே உலகம் முழுக்க பரவுவதற்கும், அவர் வந்த பிறகு உள்ள செய்தி உலகம் முழுக்க பரவுவதற்குமான எல்லா அழகாக வந்து இந்த உலகத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி இருந்தது வந்து என்ன செய்றோம் அப்படின்னா நம்ம பார்க்கிறோம். இதில் ஒன்றே ஒன்று தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னார் அப்படின்னா அதை அவரால் செய்ய முடியும். ஓகேவா? அவரால் செய்ய முடியாத ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அப்போ அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, நடக்க முடியாத காரியங்கள் அதையும் கூட ஆண்டவர் சொல்லி அதை நிறைவேற்றி காட்டும் பொழுது ஆண்டவர் எப்பொழுதுமே அவ்விதமான மனநிலை உள்ளவராகவும் அப்படிப்பட்ட வல்லமை உள்ளவராகவும் தான் இருக்கிறார். அவர் ஒரு காரியத்தை சொன்னாரானால் அதை நிறைவேற்றக்கூடிய வல்லமை, எந்த விதமான தங்கு தடங்களும் இல்லாமல் அதை நிறைவேற்றக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்குது. அவர் சொன்ன காரியத்தை இன்னொரு நபர் போய் அவரை செய்ய விடாமல் தடுத்து விட முடியாது. இதுதான் விஷயமே. அவர் ஒரு காரியத்தை சொன்னாருன்னா அதை கண்டிப்பாகவே செய்து முடித்து விடக்கூடிய முழுமையான வல்லமை அவருக்கு உண்டு. அதைத்தான் நாம இந்த சரித்திரம் முழுக்கவும் நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் நடக்கிற சம்பவங்கள் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுதும் அதே தான் நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் ஒன்றை சொல்வாரானால் அதை செய்து முடிக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. அதனால நாம நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வந்து நம்ம ஆவிக்குரிய ரீதியாக நாம் சிறப்பாக இருக்கிறோம் அப்படிங்கிற நேரத்தில் நம்ம ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்பட்டு கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறதாக நம்ம நினைப்போம். நம்முடைய வாழ்க்கையில் ஒருவேளை நம்முடைய டவுன் சைடு அந்த மாதிரிலாம் வரும்போது அவ்வளோதான், ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டார் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். அல்லது நாம வந்து ஆண்டவர் விட்டு விலகிட்டோமோ அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செயல்படலை அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, ஆண்டவர் எப்பொழுதுமே செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்.
ஆண்டவர் நமக்கு புரியுதோ புரியலையோ, நாம் அதை அறிகிறோமோ அறியலையோ, ஆண்டவர் எல்லா காலகட்டங்களிலும் எப்பொழுதும் அவர் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். அவர் என்ன செய்ய வேண்டும் என்று சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். அவர் செய்யணும்னு நினைச்ச விஷயத்த யாராலையும் தடுக்கவே முடியாது. அது ஒரு மிகப்பெரிய மீட்பரை கொண்டு வருவதாக இருக்கலாம், அல்லது ஒரு தனிப்பட்ட நபருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சித்தமாக இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்யணும்னு நினைச்சிருக்கிற விஷயமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் செய்ய வேண்டும் என்று மனது வைத்திருக்கிற ஒரு விஷயத்தை தடுக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த உலகத்திலையும் எந்த உலகத்திலையும் எங்கேயுமே யார்கிட்டையுமே கிடையாது அப்படிங்கிறத நாம புரியணும். ஆண்டவர் ஒரு விஷயத்தை வாக்குத்தத்தம் பண்ணும் பொழுது அது நடப்பதற்கு சாத்தியமே இல்லாத மாதிரி தோணலாம் இல்லையா? மரியாளுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட அவங்களுக்கு அப்படிதான் இருந்திருக்கும். இது எப்படி சாத்தியம் அப்படிதான் அவங்க கேட்டாங்க. ஆண்டவர் சொல்லும்போது சாத்தியம் இல்லாத, அறிவியல் பூர்வமாக ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்தை ஆண்டவர் சொல்றார். அப்போ அவங்களுக்கு புரிந்த அந்த விஷயத்தை அவங்க கேட்கறாங்க, இது எப்படி சாத்தியம் சொல்லி சொல்லும்போது இது ஆண்டவரால் உண்டாகிறது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அப்போ ஒருவேளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய காரியங்களும் கூட நமக்கு உலக பிரகாரமான ஒரு கண்ணோட்டத்திலே அல்லது உலக பிரகாரமான ஒரு பார்வையிலே நமக்கு இது சாத்தியம் இல்லாததாக தோணலாம். ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்படிங்கிறத நாம் எப்போவுமே மறந்து போயிடக்கூடாது. ஏன்னா அது எவ்வளவுதான் நடக்க சாத்தியம் இல்லாதது மாதிரி தெரிந்தாலும் ஆண்டவர் அதை அவருடைய வல்லமையினாலே நிறைவேற்றுகிறார் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ளணும். அதனால நாம் ஆண்டவரை முழுமையாக நம்பலாம். எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் ஆண்டவர் செய்வதாக சொல்லியிருக்கிற காரியத்தை அவர் செய்வார் என்று நாம் முழுமையாக அவரை நம்ப முடியும். ஆண்டவர் இரட்சகரை அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. அதை ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையிலே நேரடியாகவும், இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கை மூலமாக மறைமுகமாகவும், அது மட்டும் இல்லாமல் உலகத்தின் பல்வேறு ராஜ்யங்கள் மூலமாக மறைமுகம் எல்லா காரியங்களையும் ஆண்டவர் செயல்படுத்தி ஏற்ற நேரம் வந்த பொழுது ஆண்டவர் இரட்சகரை இந்த உலகத்திலே ஆண்டவர் அனுப்பினார். மரியாள் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே பெற்றெடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு பெண்ணின் மூலமாக இந்த உலகத்திலே இரட்சகரை கொண்டு வருவேன், ஒரு பெண்ணினுடைய வித்து அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். அந்த பெண்ணினுடைய வித்து என்பது இயேசு கிறிஸ்து. ஒரு பெண்ணிடத்துல எந்த விதமான ஒரு ஆணினுடைய எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லாமல் பெண்ணிடத்திலிருந்து பிறப்பார் என்று சொன்னது. அது தீர்க்க தரிசனமாகவும் அது பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் அறிவிக்கப்பட்டது. அவ்வண்ணமாகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து பிறந்தார். அதனால ஆண்டவர் எப்பொழுதுமே சொன்னதை நிறைவேற்றுகிறார். இனி தொடர்ந்து இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து என்னென்ன காரியங்களை செய்தார் அப்படிங்கிறத வரக்கூடிய காலங்களில் வந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். Thank you. God bless you.